அதாவது பலஸ்தீனிய மக்களோடு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் இந்த அரசாங்கமும் உறுதியாக இருக்கிறார்கள் என்று நான் அவரிடம் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தமிழ் மக்களும் பலஸ்தீனிய மக்களோடு அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த இன அழிப்புக்கு எதிராக தோளுக்கு தோள் இருக்கின்றோம். அதை சொல்வதாலே நாங்கள் யூதர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. யூதர்களுக்கும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது. அவர்களுக்கும் நியாயம், நீதி, பாதுகாப்பு அவசியம் என்றதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் யூதர்கள் என்ற பேரிலே இன்றைக்கு இஸ்ரேல் அரசாங்கம் பலஸ்தீனிய மக்களுக்கு, பலஸ்தீனிய தேசத்துக்கு செய்கின்ற இந்த இன அழிப்பு எதிர்க்க வேண்டிய கடமை எந்த ஒரு நீதியையும் நியாயத்தையும் விரும்புகின்ற மனிதருக்கும் இனத்துக்கும் இருக்குது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். Honorable.